Six habit for intelligent people. நமக்கு இன்டெலிஜென்ட் சொன்ன ஞாபகம் வரவங்க Albert Einstein, Stephen Hawking, Leonardo da Vinci, இவங்க எல்லாரும் தான். ஸோ இவங்க நம்ம கண்ணுக்கு இன்டெலிஜென்ட்டாக தெரியறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க ஹேபிட் தான். ஸோ இந்த வீடியோவில் இன்டெலிஜென்ட் பீப்புளோடைய சிக்ஸ் ஹேபிட் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு இன்டெலிஜென்ட்டான பர்சனானு கண்டுபிடிக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன் ஹேபிட், கியூரியாசிட்டி, ஆர்வம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு இன்டெலிஜென்ட் பீப்புள்னு காணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹேபிட் இந்த கியூரியாசிட்டி தான். இந்த ஹேபிட் உடையவங்க ஏதாவது புதுசாக பார்த்தாங்கன்னா அதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இந்த ஆர்வத்தினாலேயே நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் எழுப்புவாங்க. ஸோ இப்படி தான் நியூட்டன் ஒரு கிரேசியான கொஸ்டின் எழுப்பினார், இந்த ஆப்பிள் ஏன் நம்ம தலையில் விழுதுன்னு. அப்போ அன்னைக்கு அவருக்கு இந்த கேள்வி வரலன்னா இன்னைக்கு அவர் ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனாக மாறி இருக்க மாட்டார். ஸோ நீங்கள் கிளாஸ்லேயோ இல்லை ஒர்க்கிங் பிளேஸ்லேயோ அதிகமாக கேள்வி கேட்குற பர்சனாக இருந்தீங்கன்னா கியூரியாசிட்டி ஹேபிட் உடையவங்க தான். Habit number two, solving ability. இதுவும் ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா நமக்கே தெரியும், வெறும் கொஸ்டின் மட்டும் கேட்டால் போதாது, அதுக்கான ஆன்சரும் நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும். இப்படி தான் ஐன்ஸ்டீனுக்கு வந்த ஒரு முக்கியமான கேள்வி, can we travel backward in time? இதை வெறும் கேள்வியாக மட்டும் பார்க்காம பயங்கரமான ரிசர்ச்சுக்கு அப்புறம் ரிலேட்டிவிட்டி தியரி மூலமாக டைம் டிராவலை சாத்தியப்படுத்தினார். ஸோ நல்ல கேள்வி மட்டும் கேட்டால் போதாது, அதுக்கான விடைகளையும் கஷ்டப்பட்டு கொண்டு வரணும். இப்படி எல்லா கொஸ்டினும் சால்வ் பண்ணுறவங்க தான் இந்த சால்விங் எபிலிட்டி ஹேபிட் உடையவங்க. இந்த சால்விங் எபிலிட்டி ஹேபிட் உடையவங்க அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் சால்வ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே விட மாட்டாங்க. அப்படி அதில் என்ன இருக்குது பார்ப்போன்னு ஆர்வமாக இருந்து சால்வ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணுவீங்கன்னா நீங்களும் இந்த ஹேபிட் உடையவங்க தான். Number three, good memory. நமக்கு இன்டெலிஜென்ட் சொன்ன உடனே ஞாபகம் வர்றது இந்த மெமரி தான், ஞாபக சக்தி. ஆமாம், இன்டெலிஜென்ட் பர்சனுக்கு இது முக்கியம்தான். இங்கே நிறைய பேர் எல்லாமே படிக்கிறோம், கற்றுக்கிறோம். ஆனால் அதை ஞாபகம் வச்சு கரெக்டான டைமில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமானா இல்லை. ஆனால் இந்த இன்டெலிஜென்ட் பர்சன் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணாலும் அதை மறக்காம மெமரியில் ஸ்டோர் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இதனால தான் அவங்க இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க, தெரியுறாங்க. இந்த மெமரி பவர் இல்லாட்டாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் பிரெயினை ஆக்டிவாக வச்சிருக்கிறது மூலமாக இதை ஈஸியாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். உங்கள் பிரெயினை ஆக்டிவாக வைக்கிறதுக்கு puzzles game, reading, learning new skills or playing memory games இதெல்லாம் பண்ணாலே போதும். Habit number four, continuous learning. இன்டெலிஜென்டான person ஏன் நம்ம கண்ணுக்கு ஸ்ட்ராங்காக தெரியுறாங்கன்னா கண்டினியூஸ் லேர்னிங் தான் காரணம். ஏன்னா அவங்க நிறைய லேர்ன் பண்ணுறதால தான் அவங்களுக்கு புது புது தாட்ஸ், புது புது ஐடியாஸ் கிடைக்குது. இந்த தாட்ஸ் அண்ட் ஐடியாஸ் தான் அவங்கள இன்டெலிஜென்ட்டாக மாற்றுது. கண்டினியூஸ் லேர்னிங் பண்ணுறவங்க எப்படி கண்டினியூஸாக லேர்ன் பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு காரணம் அவங்க கியூரியாசிட்டி. ஏன்னா இந்த உலகத்தில் படிக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு கோல் ஓரியன்ட் பர்சனாக இருந்தீங்கன்னா உங்கள் கோலுக்கு தேவையானதை மட்டும்தான் படிப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனாக இருந்தீங்கன்னா அப்படி இல்லை. அவங்க கியூரியாசிட்டியால் அவங்க நிறைய விஷயங்கள் படிக்க ஆசைப்படுவாங்க. இதனால தான் இன்டெலிஜென்டான பர்சன் கண்டினியூஸ் லேர்னிங்கை ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்காங்க.
Habit number five, adaptability. இந்த ஹேபிட் உடையவங்க அவங்க லைஃப்பில் எந்த கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைக்கேற்ப அவங்க அதை பாசிட்டிவாக மாற்றிடுவாங்க. இப்படி அவங்க எல்லாத்தையும் தன்வசப்படுத்துறதாலே அவங்க இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. இப்படி அவங்க தன்வசப்படுத்துறதால நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் குறையும். இது மூலமாக அவங்களுக்கு இன்னும் நிறைய லேர்ன் பண்ண முடியும், நிறைய ப்ராப்ளமும் சால்வ் பண்ண முடியும். இதனால அவங்க இன்டெலிஜென்ட்டாக மாறிட்டே இருப்பாங்க. ஸோ இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும்னா இந்த அடாப்டபிலிட்டி ரொம்ப முக்கியம். Habit number six, effective communication. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய கம்யூனிகேஷன் பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இன்டெலிஜென்ட்டாக இல்லையான்னு மற்றவங்களுக்கு தெரியணும்னா நல்லா கம்யூனிகேஷன் இருந்தால் தான் முடியும். அதுக்குன்னு நிறைய தேவையில்லாமல் வளவலன்னு இன்டெலிஜென்ட் பர்சன் பேச மாட்டாங்க. அதுக்கு பதிலாக கரெக்டான இன்ஃபர்மேஷனை ரொம்ப எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த வீடியோவில் இன்டெலிஜென்ட் பர்சனோடைய சிக்ஸ் ஹேபிட் பார்த்தோம். இந்த சிக்ஸ் ஹேபிட்டில் எத்தனை உங்கள்கிட்ட இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ever dream high.